வணக்கம். பெரும் புகழ் படைத்த பாவலரான பாரதிதாசன் அவர்கள் புரட்சி கவி என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டார். தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம் மற்றும் சைவ சித்தாந்த வேதங்களை முறையாக கற்று தமிழ் மொழிக்கு அருந்தொண்டாற்றியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் அவர்கள் தமிழாசிரியர், கவிஞர், அரசியல்வாதி, திரைக்கதையாசிரியர், எழுத்தாளர் என்றும் பல்வேறு துறைகளில் தமிழ் மொழியின் இனிமையை மக்களிடம் எடுத்து சொன்னவர். தனது படைப்புகளுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் தமிழ் மொழியின் இன்றளவும் நிலைத்து நிற்கும் அவரது தலைசிறந்த படைப்புகள் பற்றி அறிய மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். பாரதிதாசன் அவர்கள் தென்னிந்தியாவில் இருக்கும் புதுவையில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 1899ஆம் ஆண்டில் கனகசபை முதலியார் மற்றும் லக்குமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். அவரது தந்தை அவ்வூரில் பெரிய வணிகராக இருந்தார். பாரதிதாசன் அவர்களின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் அவர்கள் தனது இளம் வயதிலிருந்து தமிழ் மொழி மீது அதீத பற்று கொண்டவராக திகழ்ந்தார். இருப்பினும் புதுவையில் பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கம் இருந்ததால் பிரெஞ்சு பள்ளியில் சேர்ந்தார். அவர் தனது தொடக்க கல்வியை ஆசிரியர் திருப்புலிசாமி ஐயாவிடம் கற்றார். அவர் புகழ்பெற்ற அறிஞர்களின் மேற்பார்வையில் தமிழ் இலக்கியம் மற்றும் சைவ சித்தாந்தங்களை முறையாக கற்றார். பின்னர் தமிழ் பயிலும் பள்ளியில் சேர அவருக்கு வாய்ப்பு கிடைத்ததால் அங்கு சேர்ந்து அவருக்கு விருப்பமான தமிழ் மொழியின் பாடங்களை கற்றார். சிறு வயதிலேயே சுவைமிக்க அழகிய பாடல்களை எழுதும் திறனும் பெற்றிருந்தார். பள்ளி படிப்பை நன்கு கற்று தேர்ந்த அவர் தனது 16 வயதில் புதுவையில் உள்ள கலைக்கல்லூரியில் சேர்ந்து தமிழ் மொழியின் மீது அவர் வைத்திருந்த பற்றினையும் அவரது தமிழ் புலமையினையும் விரிவுபடுத்தினார். தமிழறிவு நிறைந்தவராகவும் அவரது விடாமுயற்சியாலும் தேர்வில் முழு கவனம் செலுத்தியதால் 3 ஆண்டுகள் பயிலக்கூடிய இளங்கலை பட்டத்தை 2 ஆண்டுகளிலேயே முடித்து கல்லூரியிலேயே முதல்வராக தேர்ச்சி பெற்றிருந்தார். மிக சிறிய வயதிலேயே இத்தகைய தமிழ் புலமை அவரிடம் இருந்ததால் கல்லூரி படிப்பை முடித்த உடனே 1919இல் அவர் காரைக்காலில் சேர்ந்த அரசினர் கல்லூரியில் தமிழாசிரியராக பதவியேற்றார். பாரதிதாசன் அவர்கள் தமிழாசிரியராகவே பதவியேற்ற அடுத்த ஆண்டிலே 1920ஆம் ஆண்டில் பழனி அம்மையார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்கள் இருவருக்கும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி 1928ஆம் ஆண்டில் மன்னர் மன்னன் என்ற மகன் பிறந்தான். அதன் பிறகு சரஸ்வதி, வசந்தா மற்றும் ரமணி என்ற மகள்களும் பிறந்தனர். தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டவராக இருந்த பாவேந்தர் அவர்கள் அவரது மானசீக குருவாக சுப்பிரமணிய பாரதியை கருதினார். அவரது பாடலை தனது நண்பர் திருமண நிகழ்வின் போது பாடிய அவர் பாரதியை நேரில் சந்திக்கவும் செய்தார். பாரதியிடம் இருந்த பாராட்டுகளை பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவரது நட்பும் கிடைத்தது. அவருக்கு அன்று முதல் அவர் தனது இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் என்பதை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்.
பாரதியாரிடம் நட்பு கொண்ட அன்று முதல் பாரதிதாசன் என்ற பெயரிலேயே அவர் தனது படைப்புகளை வெளியிட்டார். அச்சமயத்தில் சுதந்திர போராட்ட சூழல் நிலவியதாலும், அவர் திராவிட இயக்கத்தின் தீவிர தொண்டர் என்பதாலும், தந்தை பெரியார் மற்றும் பல அரசியல் தலைவர்களுடன் இணைந்து பல போராட்டங்களில் ஈடுபட்டு பலமுறை சிறைக்கு சென்றார். அவரது இலக்கிய நடையை கண்டு வியந்த அன்றைய திரை தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் அவருக்கு வாய்ப்புகளை வழங்கியதால் அவர் திரைப்படங்களிலும் கதை வசனம் எழுதியுள்ளார். பெருந்தலைவர்களான அண்ணாதுரை, மு. கருணாநிதி மற்றும் எம்.ஜி. ராமச்சந்திரன் போன்றோர் அவருடைய படைப்புகளுக்காக அவரை ஊக்குவித்தாலும் அவர் 1954ஆம் ஆண்டில் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 5 ஆண்டுகளுக்கு செம்மையாக செயல்புரிந்த அவர் 1960இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவினார். எண்ணற்ற படைப்புகளை அவர் தமிழ் மொழிக்கு வழங்கி இருந்தாலும் சாதி மறுப்பு, கடவுள் எதிர்ப்பு போன்ற மூட நம்பிக்கைகளை மக்கள் மனதில் இருந்து அழிக்கும் விதமாக பல்வேறு படைப்புகளை வெளியிட்டார். அவரது மிக சிறந்த படைப்புகளை சிலவற்றை பார்க்கலாம். பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், குறிஞ்சித்திட்டு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், இசையமுது, குயில் தமிழச்சியின் கத்தி, பாரதிதாசன் ஆத்திச்சூடி, பெண்கள் விடுதலை, பிசிராந்தியார், மயிலம் ஸ்ரீ சுப்பிரமணியார், துதியமுது, முல்லைக்காடு, கலை மற்றும் விடுதலை வேட்கை மற்றும் பல நூல்களை எழுதியுள்ளார். பாரதிதாசன் அவர்களுக்கு பெரியார் புரட்சிக் கவிஞர் என்ற பட்டமும், அறிஞர் அண்ணா புரட்சிக்கவி என்ற பட்டமும் வழங்கினர். தமிழ்நாடு மாநில அரசாங்கம் அவரது நினைவாக ஆண்டுதோறும் ஒரு தமிழ் கவிஞருக்கு பாரதிதாசன் விருதினை வழங்கி வருகிறது மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் என்ற பெயரில் ஒரு மாநில பல்கலைக்கழகமும் திருச்சிராப்பள்ளியில் நிறுவப்பட்டுள்ளது. 1946இல் அவரது அமைதி ஊமை என்ற நாடகத்திற்கு அவர் தங்கக்கிளி பரிசு வென்றார். 1970ஆம் ஆண்டு அவரது மரணத்திற்கு பின் அவரது பிசிராந்தியார் நாடகத்திற்கு அவருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சென்னை தபால் துறை மூலமாக ஒரு நினைவு அஞ்சல் அவரின் பெயரில் வெளியிடப்பட்டது. எழுத்தாளர், திரைப்பட கதாசிரியர், கவிஞர், அரசியல்வாதி என்ற பன்முகம் கொண்ட பாரதிதாசன் அவர்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 1966ஆம் ஆண்டில் இயற்கை ஏந்தினார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழன்பு தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற தேன் சுவை தொட்டும் பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தமிழ் மீது கொண்ட பற்றால் வாழ்நாள் முழுவதும் தமிழ் மொழியிலும் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். மகாகவி பாரதியார் வரிசையில் பாவேந்தர் பாரதிதாசனாலும் தமிழ் ஆளுமை திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டால் அது மிகையாகாது.